திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதிமுகவுக்கான ஆதரவு அலையும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையும் தற்பொழுது மக்களிடம் ஓங்கி ஒலிக்கின்றது. இதை திமுக தலைமையும் முதல்வரும் எப்படி மாற்றி கட்டமைக்கப் போகிறார்கள்? தேர்தல் பிரச்சாரத்தை எப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறார்? அல்லது எப்பொழுதும் போல் தேர்தல் கதாநாயகனாக தேர்தல் அறிக்கையில் என்ன மாயாஜாலம் செய்ய இருக்கிறார்? அடுத்த ஆட்சி திமுக நீடிக்க போகிறதா, அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக தட்டி பறிக்க போகிறதா, அல்லது இருவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருவரது வெற்றியையும் பங்கிட்டு தொங்கும் சட்டமன்றத்தை விஜய் ஏற்படுத்த போகிறாரா? திருப்பத்தூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காண இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் அரசியல் கட்சிகளையும் தாண்டி அனைத்து மக்களும் உற்று நோக்கக்கூடிய தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கிறது. அதிலும் இரண்டு முனை போட்டி, மூன்று முனை போட்டி எல்லாம் தாண்டி இந்த தேர்தல் நான்கு முனை போட்டியாக மாறியிருக்கிறது. திமுக, அதிமுக, தவெக, அதாவது நடிகர் விஜய் புதியதாக கட்சி ஆரம்பித்துள்ளார், மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி உறுதி என இந்த நிலை வரை தெரிகிறது. இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் என கருத்து கணிப்பை பிரபல பத்திரிகை நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் king three sixty கருத்து கணிப்பை எடுத்துள்ளது. மாவட்ட வாரியாக வெளியிட்டு வருகிறோம். இதில் உள்ளது உள்ளபடி எந்த சார்பு நிலையும் இல்லாமல் கொடுப்பதனால் பல்வேறு எதிர்ப்பு குரல்களும் ஆதரவு குரல்களும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் கிங் த்ரீ சிக்ஸ்டிக்கு வந்திருக்கிறது. இதுவே மிகப்பெரிய வெற்றி என்பதை உங்களோடு இணைந்து பதிவு செய்கின்றோம். அந்த வகையில் இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், jolerpet, vaniyambadi, ambur ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காண இருக்கின்றோம். திருப்பத்தூர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. jolerpet தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. vaniyambadi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ambur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றும் நிலையில் இன்றைய நிலவரம் இருக்கின்றது. இங்கு பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து தொகுதிகளிலும் சுமார் பனிரெண்டு சதவீத ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதிமுகவுக்கான ஆதரவு அலையும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையும் தற்பொழுது மக்களிடம் ஓங்கி ஒலிக்கின்றது. ஏனென்றால் ambur, vaniyambadi எல்லாம் சிறுபான்மையின மக்கள் இருந்தும் கூட அதிமுக முன்னிலை வருகிறது என்றால் இங்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகிகள் மற்றும் திமுகவின் பதவியில் இருப்பவர்கள் எல்லாம் சரிவர பணியாற்றாததின் விளைவு திமுகவுக்கு எதிராக மக்களின் மனநிலை இன்றளவு இருக்கிறது. இந்த கருத்து கணிப்பை பொறுத்தவரை தமிழகம் முழுவதுமே அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadipalanisamy தேர்தல் பிரச்சாரத்தை இரண்டாவது ரவுண்டை தொடங்கிவிட்டார். தமிழக வெற்றி கழக விஜய் இரண்டு மாநில மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிட்டு மக்கள் சந்திப்பை திருச்சியிலிருந்து தொடங்கி வாரந்தோறும் தமிழகத்தை சுற்றி வர ஆரம்பித்து விட்டார். பிரம்மாண்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். சீமானும் விடாது அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டே வருகிறார். திமுக ஆட்சி பணிகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் பிரச்சாரத்தை துவங்கவில்லை. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளின் நடவடிக்கையினால் திராவிட மாடல் ஆட்சியின் செயல் திட்டங்களை எல்லாம் தாண்டி ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்பது நன்கு தெரிகிறது. இதை திமுக தலைமையும் முதல்வரும் எப்படி மாற்றி கட்டமைக்க போகிறார்கள், தேர்தல் பிரச்சாரத்தை எப்பொழுது ஆரம்பிக்க போகிறார், அல்லது எப்பொழுதும் போல் தேர்தல் கதாநாயகனாக தேர்தல் அறிக்கையில் என்ன மாயாஜாலம் செய்ய இருக்கிறார் என்பதை பொறுத்துதான் அடுத்த ஆட்சி திமுக நீடிக்க போகிறதா அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக தட்டி பறிக்க போகிறதா அல்லது இருவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருவரது வெற்றியையும் பங்கிட்டு தொங்கும் சட்டமன்றத்தை விஜய் ஏற்படுத்த போகிறாரா என்பதை தீர்மானிக்கக்கூடிய மாதம் என்பது ஜனவரி மாதத்தில் முடிவாகிவிடும். அதுவரை பல்வேறு அரசியல் முன்னெடுப்புகளும் பல்வேறு யுக்திகளும் மாற்றி கட்டமைக்கப்படும். இது தமிழக அரசியல் களத்தில் நாம் இதுவரை கண்டது. இந்த தேர்தல் என்பது டிஜிட்டல் அரசியலாகவும் பெரும் காரசாரம் மிகுந்த அரசியலாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. பார்க்கலாம். இது குறித்த இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு கட்சிகளிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாள்தோறும் உங்களுடன் உள்ளது உள்ளபடி எடுத்துரைக்க king three sixty ஊடக குழுமம் தயாராக இருக்கிறது. காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.